வணக்கம், நான் Deva. Can we delete all the programs of mind in the past and program mind freshly? நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே டெலீட் பண்ண முடியாது. மனசில் வந்து எந்த பதிவுகளும் அழியாது. நீங்கள் அதை கண்டிப்பாக அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதோட வீரியம் குறையும். இப்போது இன்றைக்கி நடக்கிற விஷயம் எவ்வளோ எமோஷ்னலி இருக்கோ, அதே இது ஒரு அஞ்சு வருஷம் கழித்து அந்த அளவுக்கு எமோஷ்னலாகவோ நம்மளை பாதிக்கிற விஷயமாவோ இருக்காது. ஆனால் இருக்கும். இந்த விஷயங்கள் எமோஷ்னலாக இல்லாமல் ஒரு டேட்டாவை மட்டும் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடிஞ்சால் எதை எமோஷ்னல் ஆக்கணும், எதை வந்து டேட்டாவை ஹேண்டில் பண்ணணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த விஷயங்கள் ஏன் நம்ம கேட்குறோன்னா அதெல்லாம் நம்மளை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குங்கிறதுனால. அதுக்கு ஒரு சிறந்த விஷயம் என்னென்னா அக்செப்டன்ஸ் மட்டும்தான். இருக்கு, இருந்துட்டு போட்டும் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா கொஞ்ச நாள் அது வந்து தன்னுடைய சக்தியை இழந்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் நிம்மதியாக ரிலாக்ஸாக இருப்பீங்க, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் என்ன வேணாலும். நன்றி. பிரபஞ்சத்துடன் எப் எப்போதும் இணைந்து இருப்பது எப்படி? நான் முழு நம்பிக்கையுடன் இருக்கிறேன், நம்பிக்கை இழக்கவில்லை, நான் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டேன். பிரபஞ்சத்துடன் எப்போவுமே இணைஞ்சு தான் நம்ம இருக்கோம். ஆனால் நம்ம அதை உணர்றதில்லை. அதுக்கு நம்மளோட சிந்தனை, இந்த உணர்வு, இந்த எமோஷ்னலி நம்ம ஸ்டேபிளாக இல்லாமல் இருக்கிற அந்த விஷயங்கள்லேருந்து வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தோம்னா நம்மளால் அதை கண்டிப்பாக உணர முடியும். அந்த உணர்வோடு நீங்கள் செயல் செய்யும்போது உங்களுக்கு பிரபஞ்சம் உங்கள் கூடயே இருக்கிறதையும் வழிகாட்டுறதையும் உங்களால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அதுவும் ஒப்படைச்சிட்டேன்னு வேற சொல்கிறீங்க, அது போதுமானது. நன்றி. அடிக்கடி ட்ரிபிள் த்ரீ பண்ணுறது என்ன அர்த்தம்? நம்பர்களில் எதுவுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் பார்க்குற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நம்பிக்கையும் தரலாம், அவ நம்பிக்கையும் தரலாம். இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் இதெல்லாம் உருவாக்கப்பட்டது எதுக்காக அப்படின்னா நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறதுக்காக. அதனால் நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலைன்னா எதுவும் எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இப்போ நான் சொல்கிற விஷயத்த கொஞ்சம் நீங்கள் பாருங்களேன். நீங்கள் அந்த மாதிரி நம்பர்ஸ் பார்க்குறதுனாலையோ இல்லை வேறு சில விஷயங்களை நீங்கள் பார்க்குறதுனாலையோ உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விளைவு மாறுச்சா, இது எல்லாமே உங்களுக்கு வெறுமனே ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் அந்த பாதையில் தொடர்ந்து போகணுங்கிறத உங்களுக்கு சொல்லும், அவ்வளவுதான். ஆனால் விளைவை கொடுக்குமா? இன்னும் சொல்லப்போனால் இதை நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம குழப்பத்திலையும் சந்தேகத்திலையும் இருக்கிறோங்கிறது தான். ஏன்னா நாம தான் இதை அப்படி அர்த்தப்படுத்திக்கிறோம். அதனால இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டுக்க வேண்டாம், ரிலாக்ஸாக விடுங்க. ஏன்னா மனித மனம் எது இப்படித்தான் அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்குதோ அது உண்மையாகும். அதுதான் அதோட சக்தியே. இப்போ வந்து நான் வந்து திடீர்னு உங்ககிட்ட வந்து ஒன் எயிட் ஒன் எயிட் அப்படிங்கிற நம்பர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் எல்லாமே நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை முழுசாக நம்புவீங்கன்னா ஒன் எயிட் ஒன் எயிட்டை பார்த்த உடனே எக்ஸைட் ஆகி ஆ நமக்கு இனிமேல் வாழ்க்கையில் எல்லாமே நல்ல போ நடக்க போகுதுன்னு உணர ஆரம்பிச்சிங்கன்னா அது எல்லாமே நடக்கும். இது ஒன் எயிட் ஒன் எயிட்டால் நடக்கலை, நீங்கள் உணர்ந்ததுனால நடக்கும். எல்லாமே இங்கே இப்படி தான். அதனால விஷயங்களில் மெத்தட்ஸில் நம்ம போட்டிருக்கிற எதுலேயுமே விஷயம் இல்லை, நம்ம உணர்வுல இருக்கு. உங்கள் உணர்வை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி.